கடவுள். ஹிரண்யகசிபு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய மகாவிஷ்ணுடைய பக்தர். அவர் யாரு? ஹிரண்யகசிபு ஒரு ஜென்மத்துல, அதாவது போன ஜென்மத்துல மகாவிஷ்ணுடைய பக்தர். ஒரு சாபத்துலதான் மறு ஜென்மத்துல என்ன செய்யறார்? ஹிரண்யகசிபாவை அவதரித்து சிவனுடைய பக்தராக வரார். அவருக்கு பிறக்கக்கூடிய மகன் பிரகலாதன் அப்படின்னு சொல்றோம், பக்த பிரகலாதன் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இந்த நரசிம்மர் எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய காரணம் இந்த இது. அப்ப இந்த நரசிம்மர் என்ன செய்கிறார்? மிகப்பெரிய அந்த உருவத்தை பார்த்தாலே நமக்கே தெரியும், உடல் மனித உடலும் தலை மிருக உடல். ஏன்னா ஹிரண்யகசிபு சிவன் தவமிருந்து வரம் பெற்றார். எப்படி வரம் பெற்றார் அப்படின்னா, என்னுடைய இறப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகலும் இருக்கக்கூடாது, இரவு இருக்கக்கூடாது. நல்லா கவனமாக இருக்கணும். பகலும் இருக்கக்கூடாது, இரவு இருக்கக்கூடாது. அப்ப எப்ப இறப்புகள் நடக்கும்? அதே போல ஆயுதங்களாலும் நடக்கக்கூடாது, மனிதர்களாகவும் நடக்கக்கூடாது. அதாவது மனிதர்கள்னா மனிதர்கள் கையில இருக்கக்கூடிய எந்த ஆயுதங்களாலும் எனக்கு உயிர் பிரியக்கூடாது. அதே போல என்னுடைய உயிராகப்பட்டது மனிதர்களாகவும் போகக்கூடாது, விலங்குகள் அதாவது மிருகங்களாகவும் போகக்கூடாது. இப்படி ஒவ்வொரு வரங்களா யார்கிட்ட கேட்கிறார்? சிவன்ட்ட. அவரும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா இவர் அவ்வளவு தவம், அப்படி ஒரு அற்புதமான தவம் யாரு புரியறாரு? ஹிரண்யகசிபு. அப்ப இந்த வரத்தை எல்லாத்தையுமே கொடுத்துறாரு. அப்ப இவர் மரணம் சம்பவிக்கிறமே, ஏன்னா இவரால எல்லா மக்களும் துன்புறாங்க. ஏன்னா அரக்கன், அவருடைய குணாதிசயம் அவருக்கு இருக்கும். மனிதன் மனிதன்கிற பேர்ல உள்ள இருக்கக்கூடிய அரக்க குணமாகப்பட்டது வெளிப்படுது. யாருக்கு? ஹிரண்யகசிபு. அப்ப அவருக்கு என்ன வரத்தை கொடுக்கிறாரு? உனக்கு சாகா வரம் கொடுக்கிறேன் அப்படின்னு வரத்தை கொடுத்துடுறாரு. அப்புறம் எல்லா தேவர்களும் போய் சரணாகதி அடைகிறாங்க. கடைசியா பக்த பிரகலாதன் மூலமாக அவருக்கு மரணம் சம்பவிக்கிறார். பெற்ற மகனுடைய, ஏன்னா மகனே வந்து பெருமாளுடைய பக்தரா இருக்கார். அப்ப அந்த பெருமாளுடைய பக்தரான பக்த பிரகலாதனுடைய பக்தியை தயவு கூர்ந்து நீ சிவனுடைய நாமத்தை மட்டும்தான் சொல்லணும், மகாவிஷ்ணுவை கூப்பிடாத அப்படின்னு யார் சொல்ற? ஹிரண்யகசிபு சொல்றார். பெருமாளை கூப்பிடாத அப்படிங்கிற, பெருமாளுடைய நாமத்தை சொல்லாத, பெருமாளுடைய நாமத்தை சொன்னேன்னா உன்னை வதைப்பேன், அதாவது உன்னை துன்புறுத்துவேன் அப்படிங்கிற. அப்ப ஒவ்வொரு விதத்திலையும் போய் துன்புறுத்துற அந்த துன்பம் எல்லாமே அவருக்கு இன்பமாக யாரால மாறுது? பெருமாளால மாறுது. கடைசியில என்ன சொல்றாரு? உன் பெருமாள் என் கண் முன்னாடி வர சொல்லு, உன் பெருமாள் எங்க இருக்காருன்னு கேட்கிறார். என் பெருமாள் பக்த பிரகலாதன் சொல்றான், என் பெருமாள் தூண்லி இருப்பார், துரும்புலி இருப்பாருங்கிறார். இது எப்படி உணர்றது, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்கிறார். அப்ப தன்னுடைய இல்லத்துல ஒவ்வொரு தூணையா உடைக்கிறார். அப்ப இரண்டாவது தூணை உடைக்கும் போது வெளியில வர்றார். யாரா வெளியில வர்றார்? மனித உடல், முகம், மிருக உருவம். எப்படி? சிம்ம முகம், சிங்கத்துடைய முகமாக வரார், கர்ஜிக்கிறார். ஆயுதங்கள் கையில எதுவுமே கிடையாது. அப்ப என்ன ஆயுதம்? அவரை கொல்லணுமே, என்ன ஆயுதம்? தன்னுடைய நகங்கள், நகம். நரசிம்மருடைய நகத்தினால என்ன செய்யறார்? ஹிரண்யகசிபு நல்லா கேட்கிறோம், வீட்டுக்குள்ளேயும் கொல்லக்கூடாது, வெளியிலையும் சூரிய உதயம் வெளியிலையும் கொல்லக்கூடாது. அப்ப என்ன செய்யறார்? வாசப்படி, நிலப்படியில. அதனாலதான் இன்னைக்கு பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நல்லா தெரிஞ்சிருக்கும் விவரமானவங்களுக்கு, நிலப்படியில உட்காராதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹிரண்யகசிபு வாங்கின வரம். அப்ப நிலப்படியில அவர் தரையிலையும் கொள்ளாம ஆகாய நோக்கி பார்க்காம தன்னுடைய மடி மேல ஹிரண்யகசிபு போட்டிருக்கார்.
அப்ப பகலும் இல்லை இரவும் இல்லை. என்ன சொல்றாரு? அஸ்தமன வேலை ஆறு மணிக்கு அஸ்தமனம்னு சொல்லுவாங்க. சூரிய அஸ்தமனம், சந்திரன் உதயமாகக்கூடிய நேரம் அந்த அஸ்தமன வேலைன்னு சொல்லுவாங்க. அந்த வேலை. அப்ப அந்த வேலையை என்ன செய்யறாரு? இரண்யகசிபுவை தன்னுடைய மடியில போட்டு வைத்த இரு கரங்கள், அதாவது தன்னுடைய நகக்கண்களால் கிழிச்சிடுறார், அவனை வதம் பண்றார். இதை பார்த்த சின்ன குழந்தை தானே பக்த பிரகலாதன் பயப்படுறார். பயப்படும் பொழுது அந்த ஆக்ரோஷத்தை தணிக்கிறதுக்காக வந்தவள் மகாலட்சுமி. அப்போ நரசிம்மரோட மடியில வந்து மகாலட்சுமி உட்கார்ந்து லட்சுமி நரசிம்மராக அவரை சாந்தப்படுத்துறார். குழந்தை பக்த பிரகலாதன் ரொம்ப பயப்படுறார் அப்படின்னு சாந்தப்படுத்துறார். யாரு? மகாலட்சுமி. அப்ப லட்சுமி நரசிம்மர் அந்த இடத்துல வர்றார். நாளை என்பது நரசிம்மர் கிடையாது. ஏன்னா தூணை தட்டின உடனே உடனே வெளியில வர்றாரு. அதுக்காக ஒரு பழமொழி, நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நரசிம்மரை வேண்டவங்களுக்கு எல்லா வழி. ஏன்னா நரசிம்மர் யாரு? பெருமாளுடைய ஒரு அவதாரம். எத்தனையோ முகங்களாக குதிரை முகம் கொண்டவர் எல்லாரும் பார்த்திருக்கோம். பெருமாள் கோயில்ல போய் பார்த்தோம்னா குதிரை முகத்துல இருப்பார். அவர் யார்? பெருமாள் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு நம்மளோட படிப்புக்கு முக்கிய காரணம் யாரு? சரஸ்வதியுடைய குருநாதர் தான் இந்த ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு அற்புதமான பெருமாள் தச அவதாரம்னு சொல்றோம். தச அப்படின்னா பத்து, பத்து அவதாரங்கள் எடுத்தவர். இன்னும் அடுத்து கல்கி அவதாரம் எடுத்தா உலகம் அழிந்து விடும் அப்படிங்கிறாங்க. அதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. உலகம் அழிஞ்சிடும்னா நம்மளாம் அழிவோம் கிடையாது. தீய சக்திகள் அழியக்கூடியது. கல்கி அவதாரம் எடுத்துட்டார் அப்படின்னா தீய சக்திகள் அழிஞ்சிடும். நிறைய முறை சொல்லிட்டாங்க. இந்த கொரோனா வந்த காலத்திலே கல்கி அவதாரம் எடுத்துட்டார் பெருமாள் அப்படின்னா. சராசரி மனிதனை அழிப்பது தெய்வங்களுடைய நோக்கம் கிடையாது. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை பெருமாள் எப்படி சொல்றார் அப்படின்னா, இன்புற்று, அதாவது நாமும் இன்பம் அடையணும், நம்மளை சார்ந்தவர்களும் இன்புற்று வாழ வேண்டும். அதுக்குதான் கிருஷ்ண பரமாத்மா ராம அவதாரம் எடுத்தது. இதெல்லாம் அதுக்காக எடுத்தது. ஏகபத்தினி விரதம். ராமதாரம்னா என்னன்னா ஏகபத்தினி விரதனாக ராமபிரான் உணர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறை நமக்கெல்லாம். அப்படி ஒரு அவதார மூர்த்தியாக இருக்கக்கூடிய நேரத்துல சீனிவாச பெருமாள் எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் தரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த நவ கிரகங்களை பத்தி சொன்னேன். சனி பகவான் ஆயுள் காரகனாக ஏழரை சனியில எல்லாரும் பயப்படுறோம் அப்படின்னு சொன்னேன். யாரும் பயப்பட வேணாம். ஒரு மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய காலம் தான் இந்த ஏழரை சனி காலங்கள். அதுக்கு பயப்பட வேணாம். அப்போ நவ கிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு, ஆனா ஏழு தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த இரண்டு கிரகங்கள் யார் அப்படின்னா ராகு கேது, நிழல் கிரகங்கள்னு சொல்லு. நிழல் கிரகங்கள் அப்படின்னா இவங்களுக்கு வீடு கிடையாது. இப்ப எப்படி நமக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சொந்த வீடு இருக்கிற மாதிரி இவங்க சொன்ன எல்லா கிரகங்களுக்கும் வீடு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான், திங்கட்கிழமை சந்திர பகவான், செவ்வாய்க்கிழமை அங்காரகன், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், சனிக்கிழமை சனீஸ்வர பகவான். இந்த ஏழு கிரகம் வந்துருச்சு. இந்த ராகு கேதுக்கு என்ன அப்படின்னா அன்றாடம் அந்தந்த ஒன்றரை மணி நேரங்களை யார் எடுத்துக்குவா? ராகு கேது. ராகு பகவான் ராகு காலமாகவும் கேது பகவான் யமகண்டமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதி.